சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனையை மிக எளிதாக தீர்க்க முடியும். ஆனால் திமுக அரசு அதை சிக்கலாக்குவதாக கூறிய Krishnasamy பிரச்சனை தீர யோசனை தெரிவித்தார்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை, மண்ணுரிமை, மனித உரிமை ஆகியவற்றை அவர்களுடைய தொண்ணூற்று ஒன்பது ஆண்டு கால வாழ்விடமான மாஞ்சோலையே மாஞ்சோலை பகுதியிலேயே அவர்களுக்கு வாழ்விடத்திட வாழ்வளித்திட வேண்டும் என்று வலியுறுத்தி நான் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலே வழக்கு ஒன்றையும் தொடுத்திருக்கிறேன். அந்த வழக்கு நாளை காலை பதினோரு மணி அளவில் பதினோரு பதினாறாவது ஐட்டமாக வருகிறது. இந்த வழக்கை பொறுத்த மட்டிலும் நானே நேரடியாக ஆஜராகி அந்த அந்த வழக்கை நடத்துவதற்கு நான் வந்து அனுமதி கோர இருக்கிறேன். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழில் தொழிலாளருடைய பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் அது மிக மிக சாதாரணமாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை. அதில் ஒரு சட்ட சிக்கலோ அல்லது வேறு எந்த விதமான சிக்கலும் கிடையாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிபிடிசியோடு போடப்பட்ட ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலே முடிவடைவிருக்கிறது. அவர்கள் அவர்கள் அவர்களுக்கான ஒப்பந்தம் முடிவடைந்த உடனேயே அந்த தேயிலை தோட்டங்கள் நேரடியாக மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். ஏற்கனவே ரெண்டா எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூணு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய தேயிலை காப்பி தோட்டங்கள் அவைகள் தமிழ்நாட்டினுடைய செல்வங்கள் ஆகும், பொருளாதாரம் ஆகும். அவற்றை எந்த காரணத்தை கொண்டும் அழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனவே அதை அப்படியே தமிழ்நாடு அரசு கையகப்படுத்தி கொண்டு அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு தமிழ்நாடு அரசனுடைய சார்பாக ஏற்கனவே பல பகுதிகளில் நடத்தி வரக்கூடிய தேயிலை தோட்ட கழகத்தின் சார்பாக நடத்தலாம். அல்லது அவர்களால் நடத்த முடியாது என்று வருகின்ற பொழுது நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி பகுதியில், குன்னூர் பகுதியில், கோத்தகிரி போன்ற பகுதிகளிலும், அதே போல காரையாறு பகுதியில் ஐந்து ஏக்கர் முதல் பத்து ஏக்கர் வரையிலும் அங்கு மலையக பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு நிலங்களை பகிர்ந்தளித்தது போலவும், இந்தியாவினுடைய பல மாநிலங்களில், அதாவது அஸ்ஸாம் மாநிலம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் பழங்குடி அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு நிலங்களை பகிர்ந்தளித்தது போலும் அவர்கள் பகிர்ந்தளித்து விட்டால் இந்த பிரச்சனை எளிதாக முடிந்துவிடும்.